இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறாங்க, இந்த விவசாயத்தில் வெங்காயம் வந்து இப்போ விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி வெங்காயம் விலை கம்மியாக இருக்கும்போது இது பற்றை ஓடுறது, அது பற்றை எப்படி எந்த முறையில் போட்டிருக்கிறங்கிற ஒரு இதுதான். என்ன பண்ணுவாங்கன்னா 2-3 முறையில் பற்றை ஓடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்போவே கொடுக்கறதுக்கு இப்போ அப்படியே அந்த காட்டுக்குள்ளேயே வந்து நிலப்பற்றையை போடுவாங்க. அதிக நாள் இருந்து நம்ம விலை இப்போ வந்து விலை இல்லையா, அதனால் விலை இருக்கும்போது விலை அதிகமாகும்போது கொடுக்கணுன்னா அதுக்காக இருப்பு வைக்கணுன்னா என்ன பண்ணுறேன்னாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தாளோடு அப்படியே கொண்டு வந்து கீழே அந்த கல் வச்சு அதுக்கு மேலே அந்த பலகையை வச்சு அதுக்கு மேலே அப்படியே அடுக்கிடுவாங்க. அது ரேட் அதிகமாக இருக்கும்போது ஒரு உடனே கொடுக்க முடியாது. அதுக்கு வந்து மறுபடியும் அந்த தாளை கிள்ளி கொடுக்கணும். அதுக்கு ஒரு நாள் 2-3 நாள் ஆயிருங்க. அதனால் உடனே விற்பனை ஆகணுன்னா என்ன பண்ணுறாங்க, தாளை அரிஞ்சு ஓட்டுறாங்க. தாளை அரிஞ்சு ஓடுறோன்னா நம்ம அந்த நிலப்பற்றையில் ஓடுற மாதிரி ஒண்டை கிட்ட அறியாமல் என்ன பண்ணுவாங்க, வரும் நிலப்பற்றைக்கு உடனே விற்பனைக்கு இந்த அளவுக்கு விடாமல் அரிஞ்சிருவாங்க. நம்ம அந்த இருப்பு வைக்கிறதுக்காக அந்த பற்றையில் ஓடுறதுக்காக கொஞ்சம் தாளை இந்த இதை விட்டு கொஞ்சம் இந்த மாதிரி விட்டு அறியணுங்க. இந்த மாதிரி விட்டு அறியணுன்னு அறிஞ்சு என்ன ஆகுனாங்க, 2-3 மாதம் இருக்கும்போது இந்த இதுகெல்லாம் வற்றி இந்த இடம் வரும்போது உங்களுக்கு வந்து பார்வைக்கு நல்லா விற்பனைக்கு வந்து பார்வைக்கு ஓரளவுக்கு நல்லாவே நம்ம எப்படி புதுசாக அரிஞ்சு ஓட்ட மாதிரி நல்லா வந்துருங்க. பார்வைக்கு பிடிக்கி. அதுக்காகத்தானே கொஞ்சம் இந்த பற்றை ஓடுறத கொஞ்சம் விட்டு அறியணும். அப்புறம் வேறையில் அறிய வேண்டியதுலேயே வேரோடு அப்படியே ஓடுறதானே இந்த பற்றையில். இந்த மாதிரி போடும்போது என்ன பயன்னாங்க, விலை கம்மியாக இருக்கும்போது இப்படி போட்டு வச்சாங்க 3 மாதத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க. விலை எப்போ விலை இருக்குதோ அப்போ உடனே வியாபாரிக்கு கொடுத்துர்லாங்க. அதுக்காக தான் இந்த முறை. என்ன இந்த பற்றை எப்படி போட்டிருக்கிறேனாங்க, இந்த மூங்கில் தடுக்கு வந்து இந்த தட்டி வந்து முதல்லயே வாங்கி நம்மக்கிட்ட இருந்ததுங்க, வாங்கி வச்சுக்கிறேன். இதில் இந்த கால் நடுறது ஒவ்வொரு தட்டிக்கு நான் ஓரக்கால் 2 ஓரக்கால்லையும் ஒவ்வொரு மரம் நட்டுறோன்னு, நடுச்சென்டரில் ஒரு மரம் நடணுங்க. அப்போத்தே அது வந்து இந்த வெங்காயம் வந்து இப்போ போட்டு இப்போ வந்து இது நான் இங்கே மேலே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் மேலே போட்டிருந்தேங்க, அமுந்திருக்குது. இன்னும் அமுறு மடி இருக்குது கொஞ்சம் கட்டணுங்க. அப்போ வந்து அந்த தட்டியை வந்து கொஞ்சம் தள்ளிட்டு வரும். அதனால் 3 மரம் நட்டுறோனுங்க. நல்லா வந்து ஒரு 1.5 அடிக்கு குழி தோண்டிடணுங்க. தோண்டி நட்டுறோணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சாய்க்காமல் இருக்குது. இல்லைன்னா பற்றையை சாய்ச்சிருங்க. அதுக்காக பாருங்கள், எல்லா இதுலேயுமே ஒவ்வொரு படலுக்குமே நடுவில் ஒரு மரம் நட்டிருப்பாங்க. கம்பி தானுங்க நல்லா வலுவாக கட்டிடணும். பாருங்கள், இதில் கட்டிக்குது பாருங்க, ஒரு கம்பி வந்து ஒரு 7 பிரி வருங்க, 7 பிரி 8 பிரி வருங்க இந்த கம்பி, கட்டு கம்பி. இந்த மாதிரி கம்பியில் இந்த மரத்துக்கு அந்த மரத்துக்குமே நல்லா இழுத்து கட்டிடணுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா புடிமானமாக இருக்குங்க. அது இந்த கட்டு வந்து மூணு கட்டு போடுவாங்க. இந்த கட்டு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவில் தான் படல் வந்து நான் அதிக நாளைக்கு நிற்கிங்க, சாயாமல் ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக தான் இந்த கட்டுங்க. பாருங்கள், உள்ளுக்கு காமிக்கிறேன்.
உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, பாருங்க. மேலே ஒரு வட்டு கட்டு வருங்க, கீழே நடுச்சென்றில் ஒரு கட்டு வரும், அது கீழே ஒரு கட்டு. கீழே வந்து காய் கீழே போகாமல் இருக்கிறதுக்கு தென்னந்தடுக்கு போட்டிருக்குறாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுவோம்னாங்க, இப்போ இதோட முடியாதுங்க. இதெல்லாம் போட்டு ஓரளவுக்கு நல்லா உயரமாக வந்தவரவு பேப்பர் இதுக்கு மேலே மழை பெஞ்சா நனையாமல் இருக்க பேப்பர் போடுவோம். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு வீட்டுக்கு கோம்பை மேயிற மாதிரி அதுக்கு மேலே தடுக்கு வச்சு அதுக்கு மேலே பேப்பர் போட்டுருவாங்க. இடையில காத்தோட்டம் இருக்கும்னு. நாங்கள் வந்து இப்போ 2-3 வருஷமாக என்ன பண்ணியிருக்கிறோங்க, அப்படி போடுறதில்ல. பாருங்க, இந்த மாதிரி தென்னந்தடுக்கை சூந்து, இதுக்கு பேர் சூந்து கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. கட்டி அந்த தென்னந்தடுக்கை அப்படியே பின்னி அல்லையில் வச்சிட்றதுங்க. அல்லையில் அப்படி வச்சுட்டுங்க. அதுக்கு பிறகு அதுக்கு மேலே வெங்காயத்தாள், இப்போ இந்த அரிஞ்ச இந்த வெங்காயத்தோட தாள் இருக்கும் இல்லைங்க, இது ஓரளவுக்கு நல்ல காய் நல்லா இந்த அளவுக்கு கூமாச்சியமாக கொட்டுன்னு வரவு அதுக்கு மேலே வெங்காயத்தாளை போட்டு விட்ருவோங்க. மேலே ஓரளவுக்கு வெங்காயத்தாளை போட்டு அதுக்கு பிறகு இந்த தென்னந்தடுக்கு இந்த தடுக்கை மேலே போட்டுவிட்டுங்க. அதுக்கு மேலே பின்னுன்னு தென்னை மட்டையை மேலே போட்டுவிட்டு நல்லா கட்டி விட்டு நழுவாமல் கட்டி விட்டு அதுக்கு பிறகு அதுக்கு மேலே பேப்பர் போட்டுருவோங்க. பேப்பர் போட்டால் எந்த பிரச்சனையும் வராதுங்க. மழைக்கு நனையாது, காய் உள்ளுக்கு சூடு மேறாது. அந்த வெங்காயத்தாள் அந்த மட்டையெல்லாம் போடும்போது சூடு மேறாதுங்க. காயை 3 மாதம் ஆனாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னும் இந்த காய் இந்த மாதிரி கொட்டும்போது குத்தல்லாம் இல்லாமல் கொண்டு வந்து கொட்டிடணுங்க. கீழே கல், ஆலப்பழ கல், நல்லா ஹெவி மோல்டு கல் வச்சுருக்குறேங்க. நல்லா கிட்ட கிட்ட வச்சிடணுங்க. அதுதான் நல்லா ஸ்ட்ராங்கு. அதுக்கு அந்த கல்லுக்கு மேலே மரப்பலகையை போட்டுருவாங்க. அதுக்கு மேலே தான் அந்த தட்டி வைப்பாங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வெங்காய பற்ற வெங்காய விலை இல்லைன்னா உங்களுக்கு வந்து இருப்பு வச்சுக்கலாம்.
வேற எடுத்துக்கலாமா?
சேரத்தில் அவங்க சாக்க வேணும் பண்ணலாம்.
அவ்வளோதாங்க. இந்த டிராக்டரியில் இருக்கிற காயெல்லாம் அதை தூக்கி உள்ளுக்கு கொட்டினா சரி. அது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காய் காய் தானுங்க இது. இந்த மாதிரி காய் வந்து நீங்கள் பட்டறையில் ஓடுறதுக்கு முன்னாடி காய் காட்டிலேருந்து பிடுங்கி வச்சவர் ஒரு 4-5 நாள் விட்டு காய் விட்டு அப்புறம் வந்து அரியணுங்க. பச்சை காய் போடக்கூடாது. பச்சை காய் போட்டிங்கன்னா இது முளப்பு வருங்க. ஒரு பச்சை இல்லாமல் தாழ்மே பச்சை இல்லாத அளவுக்கு இது இருக்கணுங்க. கிட்ட ஒண்டை அரிஞ்சிடாதீங்க காய், அது வத்தி அது வந்து உங்களுக்கு குத்தல் உலகு காய் வந்து உங்களுக்கு விற்பனைக்கு பிடிக்காது. ரொம்ப நீளமாக விடாதீங்க, ஓரளவுக்கு விட்டு அரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவே போதுமானதாக இருக்குங்க.